இங்க இடம் நீங்கள்
நாங்கள் கிளம்புனேன், ஃப்ரம் கிளம்புனேன்.
எப்படி வியாபாரம்? எப்படி
வியாபாரம் மாஷா பரவாயில்லை.
ஓகே ஓகே.
வியாபாரம் போகாம இருக்கு.
உங்களோட பேர் என்ன?
போவாஸ் எங்க பேர்.
ஓகே
ஓகே, ஓடியாங்க. ஓய், சுடுவதோ சுடுவதோ சுடுவதோ.
ஃபேமஸ் ஆயிட்டீங்களா? இப்போ இந்த வீடியோவுக்கு போகிற கடும் ஃபேமஸ். சரி, எங்க இடம் நீங்கள்? இதான் இடம். நீங்கள் வீடியோவில் வந்த பிரச்சனை இல்லையா? எங்க இடம்? கிண்ணியாவா? ஆ, எங்க என்ன இடம் நீங்கள்? காத்தான்குடி. என்ன மாதிரி வியாபாரம்? நல்லாமே. எப்போ வந்து நீங்கள்? வாசனை திரவியங்கள் சட்டப்படி அந்த கார் வந்தியா? பிரச்சனை நல்ல லாபத்தில் வைக்கிறீங்களானே? அப்போ உங்களோட கடைக்கு தான் வியாபாரம்.
சன் டவுன் ஆகி இரவாகும் போது நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கிறாங்க. ஹலோ நண்பர்களே, உறவுகளே, நான் இப்போ ஃபேமஸான கிண்ணியான்ற ஊரில் மாஞ்சோலைச்சேனை என்ற ஒரு ஏரியாவில் தான் நிற்கிறேன். இங்கே வந்து இன்றைக்கு பிரம்மாண்டமான ஒரு ஸ்பெஷல் ஒன்று நடக்க போகுது. அதை ஒருக்கா போய் பார்த்துருவோம், உங்களுக்கு அதை காண்பிப்போம் அப்படின்ட்டு தான் இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் தயவு செய்து மறக்காமல் தமிழ் பேர்லன் என்ற எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி விடுங்க. ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போயிட்டு பார்க்கலாம்.
ஓ,
நான் கடந்த வருஷமும் இதே மாதிரி ஒரு வீடியோ ஒன்று போட்டிருந்தேன். மறுபடியும் இதே இடத்துக்கு நான் வந்திருக்கிறேன். ஸோ போன முறை நான் ஃப்ரெண்ட்ஸ் மாரோட வந்திருந்தேன். இப்போ நான் தனிமையாக வந்திருக்கிறேன். இந்த ஏரியாவில் என்ன நடக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் ஒருக்கா பார்க்கலாம். நிறைய பேர் வந்து இங்கே ஷாப்பிங் செய்ய வந்திருப்பாங்க. நிறைய கடைகள் இருக்கும்.
1500 ரூபா. 4 சோல் 1000 ரூபா. என்ன சோல் இது? இது லாபமா இது? மெஜிக் போல எவ்வளோ இது?
பாடிங்க பாடிங்க. எங்க நான் இடம் நீங்கள்? காத்தான்குடி. என்ன மாதிரி வியாபாரம்? நல்லாமே. எப்போ வந்து நீங்கள்? ஒவ்வொரு முறையும் வாரீங்களா?
ஒவ்வொரு முறையும் வருவோம், வந்துருக்கோம், இன்ஷா அல்லாஹ் வருவோம்.
ம், எடுத்துக்காட்டு பார்ப்போம். அப்போ சாக்லேட் இல்லையா அது? ரேசர். ஆ,
இங்க இது பாருங்க, பிஸ்கட் பாக்கெட்.
பிஸ்கட் வடிவில் எல்லாம் இருக்கேனே.
மூணு இருக்குது.
ஆ, எவ்வளோ? Glass glass.
இருக்கு, பாத்துருங்க பாத்துருங்க, வாங்க. 500 600 500 600. வாங்க வாங்க. 400 இருக்கு, 500 இருக்கு. 500 400.
இது ரிமோட் காரா? ரிமோட் கார் இருக்குதா? எஸ்.
பாப்பா குடலா பீப்பா குடலா?
பாப்பா போய் பாருங்களேன்.
எவ்வளோ உண்டு?
200 ரூபா.
சுட சுட செய்றீங்கண்ணா. அங்கிள் வீடியோ எடுக்கிறேன், பரவாயில்லையே.
ஆயிரம் ஆயிரம் ஆயிரம்.
சுட சுட செய்கிறான். நான் இங்கடம் நீங்கள்
நாங்கள் கிளம்புனேன், ஃப்ரம் கிளம்புனேன்.
எப்படி வியாபாரம்? எப்படி
வியாபாரம்? மாஷா பரவாயில்லை.
ஓகே.
வியாபாரம் போகாம இருக்கு.
உங்களோட பேர் என்ன?
போவாசங்க பேர்.
ஓகே
ஓகே, ஓடியாங்க. ஓய் சுடுவதோ சுடுவதோ சுடுவதோ.
ஃபேமஸ் ஆயிட்டீங்களா? இப்போ இந்த வீடியோவுக்கு போகிற கடும் ஃபேமஸ். அந்த கார் பிரச்சனை நல்ல லாபத்தில் வைக்கிறீங்களாண்ணே? அப்போ உங்களோட கடைக்கு தான் வியாபாரம்.
3 சோடி 500 ரூபா. வந்து பாருங்க, ஜிமிக்கி 3 சோடி 500 ரூபா. ஜிமிக்கி 3 சோடி 500 ரூபா. வந்து பாருங்க ஜிமிக்கி.
எடுக்கவா எடுக்கவா? சரி, எங்க இடம் நீங்கள்? நீங்கள் வீடியோவில் வந்த பிரச்சனை இல்லையா? எங்க இடம்? கிண்ணியாவா? வெளியூராக்கள் மாதிரி விளங்கு. பயப்பட வேண்டாம், இங்கே தீவிரவாதி, பாகிஸ்தான் தீவிரவாதி. என்ன சாமான் இது? பீடாவா? சுவக்கமா? இதெல்லாம் சேர்த்து போடுறதா? இது தேங்காய்ப்பா நல்லா கிடக்குண்ணே. ம் சரி, சாரி, நாங்கள் போடுறது இல்லான்னு அழகா இருக்க தான் வீடியோ எடுத்து. அங்கிள் அழகா டெக்கரேஷன் பண்ணிக்கிறீங்க, வீடியோ எடுக்கிறேன். சூப்பரா. வாசனை திரவியங்கள் சட்டப்படி. இது ஒரு பீடி எவ்வளோ? ஒன்று கடன் லாபமா கிடக்கு.
டாட்டா அப்படியே டாட்டா காட்டிட்டீங்களா? சரி கொஞ்சம்
எங்களை எடுக்கணுமா?
இந்தாங்க.
எடுங்க.
சன் டவுன் ஆகி இரவாகும் போது நிறைய பேர் வந்து கொண்டே இருக்கிறாங்க. சனம் நெருக்கடி வந்து இன்னும் அதிகரித்து கொண்டே போகுது. நான் வீடியோ எடுக்க ஆரம்பித்த இடத்துலேருந்து சரியாக 4 மணிக்கு நடக்க ஆரம்பித்தேன். இப்போ 7 மணி.
நான் இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் வரைக்கும் போயிட்டு வர்றதுக்கு 3 மணித்தியாலம் எடுத்திருக்குது. ஏனென்று சொன்னால் அவ்வளோ க்ரௌட்டு. இந்த தொங்கல்லேருந்து அந்த தொங்கல் வரைக்கும் சரியாக 2 கிலோமீட்டர் தூரம் வரும். இங்கே இருந்து ஆரம்பித்து அங்கே போகும் வரைக்கும் இப்படி தான் ஃபுல்லாக க்ரௌடு நீங்கள் பார்த்துருப்பீங்க. இப்போ இரவாகிட்டுது. இந்த வீடியோவை நான் இதோட முடித்து இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். கிண்ணியாவில் நடந்த இந்த பிரம்மாண்டமான ஸ்பெஷலுக்கு வந்து நிறைய ஊர்லேருந்து நிறைய மக்கள் வந்திருந்தீங்க. ஸோ இந்த ஸ்பெஷலுக்கு வந்து புகாரி ஸ்பெஷல் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. இந்த புகாரி ஸ்பெஷலை வந்து பார்த்தவங்க உங்களுடைய அனுபவம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கட்டாயம் கமெண்ட் பாக்ஸில் போடுங்க. ஒரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய் பாய்.